அமெரிக்காவில் மீண்டும் ஒரு பரபரப்பு கிளம்பியுள்ளது. முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவை குறிவைத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பரபரப்பை கிளப்பியுள்ளார். முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவை கைது செய்வது போலவும், சிறையில் சீருடையில் அவரை அடைத்திருப்பது போலவும் ஒரு ஏஐ வீடியோவை வெளியிட்டு அதிர வைத்துள்ளார் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவை FBI அதிகாரிகள் ஓவல் அலுவலகத்தில் வைத்து கைது செய்வது போலவும், அவரை கைதிகளுக்கான ஆரஞ்சு நிற உடையில் சிறை செல்லில் அடைத்திருப்பது போலவும் அந்த வீடியோ காட்சிகள் உள்ளன. அதில் பரபரப்பான விஷயம் என்னவென்றால், அதிபர் ட்ரம்ப்பும் ஒபாமாவும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அங்கு வரும் FBI அதிகாரிகள் ஒபாமாவை மடக்கி பிடித்து கைது செய்வது போல உள்ளது. ஒபாமாவை மடக்கி கீழே தள்ளி கைகளுக்கு விலங்கிட்டு அவரை கைது செய்து அழைத்துச் செல்வது போல அந்த காட்சிகள் உள்ளன. அதை பார்த்து ட்ரம்ப் ரசித்து சிரிப்பது போலவும் வீடியோ போகிறது. ட்ரூத் சோசியல் தளத்தில் உள்ள அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கணக்கிலிருந்து இந்த வீடியோ வெளியாகியுள்ளது. அதில் யாரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை என்ற வாசகத்துடன் வீடியோ முடிகிறது. இந்த போலியான ஏஐ வீடியோ கடும் கண்டனங்களை சந்தித்துள்ளது. அதிபர் ட்ரம்ப் பொறுப்பற்ற முறையில் இதை வெளியிட்டுள்ளதாக விமர்சகர்கள் கண்டித்துள்ளனர். அதே சமயம் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் இதை கொண்டாடி வருகிறார்கள். அதிபர் தேர்தலில் ட்ரம்புக்கு எதிராக ரஷ்யாவுடன் ரகசியமாக கூட்டு சதி செய்தார் ஒபாமா என்று வெளியான குற்றச்சாட்டை தொடர்ந்து இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளார் ட்ரம்ப் என்பது குறிப்பிடத்தக்கது.